வேல்வேல் வெற்றிவேல் வேல்வேல் வெற்றிவேல் சுற்றி வந்து நம்மை காக்கும் சுப்பிரமணியவேல். ஓம் சாய்ராம். நற்பவி ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் நேர்முகம். நான் மாரியம்மாள் சரவணன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமை அப்படின்னாலே முருகப்பெருமான் அற்புத அதிசயங்கள் பார்க்கற ரொம்ப ஆவலோடு வந்திருப்பீங்க. இன்றைய அற்புதமும் மெய் சிலிர்க்கக்கூடிய அற்புதமாக இருக்க போது, அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இந்த கந்தசஷ்டி விரதத்துல ஏழு நாட்களும் தொடர்ந்து மௌன விரதம் இருந்தவங்களுக்கு முருகன் நிகழ்த்திய அற்புதம் தான் பார்க்க போறீங்க. இதை பார்க்கும்போதே வந்து ஒரு சிலர் அடடா நான் வந்து இருக்க மறந்துட்டேனே, ஏதாவது ஒரு நாளாவது நான் மௌன விரதம் இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக வருத்தப்படுறதுக்கான ஒரு வாய்ப்பும் உண்டு இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு. அது அந்த கவலையை போக்கக்கூடிய விதமாக நீங்கள் ஒரு அற்புதமான ஒரு திருநாளில் மௌன விரதம் இருக்கலாம். அந்த நாள் எந்த நாள் அப்படின்ற ஒரு விவரத்தையும் வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரிங்களா? சரி, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னம்மா லைக் போடுன்னு சொல்லலை அப்படின்னு தானே பார்க்குறீங்க. ஆல்ரெடி போட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போடாதவங்க ப்ளீஸ் கொஞ்சம் லைக் மட்டும் போட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. சரி, இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். சஷ்டி விரதம் வந்து ஏழு நாட்கள் இருக்கணும்னு நினச்சி இருந்தது மிகப்பெரிய விஷயமா இருக்குது ஒரு சிலருக்கு. ஏன்னா நிறைய பேரால் இருக்கணும்னு நினச்சாலும் வீட்டு சூழ்நிலைகள் காரணமாக ஏழு நாட்கள்லாம் இருக்க முடியல. சரி பரவாயில்ல, ஏழு நாட்கள் இல்லை அப்படின்னாலும் நம்ம ஒரு நாள் சஷ்டி என்னைக்காவது விரதம் இருந்து பூஜை பண்ணணும்னு சொல்லி நினச்சவங்க நிறைய பேர் நம்ம வந்து நல்லபடியாக முடித்தோம். ஆனால் இந்த ஏழு நாட்கள் மௌன விரதம் இருந்திருக்காங்க. இது எத்தனை பேர் நீங்கள் இருந்தீங்கன்னு எனக்கு தெரியல. இருந்தவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட ரெண்டு சகோதரிகள் இந்த விஷயத்த பகிர்ந்துக்கிட்டாங்க. மீனா அப்படின்ற ஒரு சகோதரி வந்து பகிர்ந்துக்கிட்டாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்துக்காக வேண்டி விரதம் இருக்கிறாங்க. மிளகு விரதம் இருந்து இருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா அவங்களுக்கு அதை தான் இருக்கணும்னு ஆசை. அவங்களுக்கு ஒரு சில உடம்பு பிரச்சனை காரணமாக வந்து டாக்டர் வந்து மிளகு விரதம்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சொன்னதன் காரணமாக வந்து இவங்க பால் பழ விரதம் வந்து இவங்க எடுக்கிறாங்க. அப்போ வந்து அவங்க மனசுக்குள்ளே என்னன்னா, மிளகு விரதம் தான் நான் இருக்கணும்னு நினைச்சேன், ஆனால் என்னால் இருக்க முடியல. அதை தாண்டி வேற விரதம் என்னவா பண்ண முடியும், நம்ம இந்த சஷ்டி விரதத்தை நம்ம விட்டுறக்கூடாது, ஏதாவது நம்ம பண்ணணும்னு யோசிக்கும் போது அவங்க நம்ம மௌன விரதம் இருக்கலாம் அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. கிட்டத்தட்ட ஆறு நாள்ல ஏழு நாட்கள் தொடர்ந்து மௌன விரதம் ஃபுல்லாவே எந்த டைமிங்கும் வந்து எங்கேயும் பேசுற மாதிரி இல்லை. மந்திரங்கள் கூட இவங்க வாய் விட்டு சொல்லலை, மனசுக்குள்ள. ஏன்னா எப்படி இருந்தாலும் வந்து அது பேசுறதுக்கு சமம் தானே வரும். அதனால மந்திரங்கள் கூட இவங்க வாய் விட்டு சொல்லலை, மனசுக்குள்ளேயே தான் சஷ்டி கவசம் உள்பட வேல்மாறல் உள்பட எல்லாமே இவங்க மனசுக்குள்ளேயே தான் இவங்க படிச்சிருக்கிறாங்க. ஒரு ஒரு நாளும் முருகன் நிகழ்த்திய அற்புதம் இருக்கு பாருங்க. நம்ம மனசார அவனை வேண்டுறோம் போது கண்டிப்பா அவர் நமக்கு அருளாசி புரியாம இருப்பாரா? அப்படி ஒரு அற்புதம் தான் இவங்களுக்கு நடந்திருக்கு. முதல் நாள் அன்னைக்கு நல்லபடியா இவங்க விரதத்தை ஸ்டார்ட் பண்றாங்க. சாமிக்கு காலையில பால் பழம் வைக்கிறாங்க. பூஜையை முடிச்சுட்டு இவங்க சாப்பிட்டுட்டு அவங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு இவங்க போறாங்க. கோவிலுக்கு போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவ்வளோவா ஒன்றும் கூட்டம் இல்லை. வெளியே இருந்த உற்சவர் சிலைகிட்ட வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. இவங்க நேராக போய் முருகருக்கு கீழே வந்து அமர்ந்துட்டு, முருகா நான் மனசுக்குள்ளேயே வேண்டிக்கிறாங்க, முருகா நான் அந்த மாதிரி வந்து பால் பழ விரதம் எடுத்திருக்கேன், மௌன விரதம் எடுத்திருக்கிறேன், என்னுடைய வேண்டுதலை நீங்கள் நிறைவேற்றி கொடுக்கணும், என்னோட விரதத்தையும் நீங்கள் ஏற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி இப்படி கையேந்தி முருகரை வேண்டிக்கிட்டே இருக்கும்போது அழகாக ஒரு தலை மேலே இருந்து ஒரு பூ ஒன்று விழுந்திருக்கு. இதை விட வேற ஆசீர்வாதம் என்ன வேணும்? நீ நல்லபடியாக விரதத்தை ஸ்டார்ட் பண்ணு, நான் இருக்கேன் உனக்கு துணையா அப்படின்ற மாதிரி இவங்க மாதிரி இவங்களுக்கு அந்த பூ விழுந்ததும் ரொம்ப இவங்களுக்கு மகிழ்ச்சி. முதல் நாள் நல்லபடியாக முடிஞ்சுது. இரண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா இவங்க கலசம் வைத்து தான் பூஜையை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுடைய சகோதரிக்கு வந்து இவங்க ச கலசம் வைத்ததை வந்து ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. காரணம் என்னன்னா அவங்களால கலசம் வைக்க முடியல, இப்போ ஃபோட்டோ மூலியமாகவே அவங்க வணங்கிட்டு இருக்கிறதா அவங்க சொன்னாங்க. அப்போ அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, முதல் நாள் வந்து கலசத்துக்கு ரெட் கலர்ல நீ துணி கட்டியிருக்க, ரெண்டாவது நாள் பச்சை நிறத்துல இருக்கே, அப்போ நீ பச்சை கலர்ல துணி மாத்தனியா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படிலாம் இல்லை, முத முதல் நாள் நம்ம கட்டின துணியோட தான் அப்படியே தான் இருக்கு, ரெட் கலர்ல தான் நான் கட்டியிருக்கேன், சிவப்பு நிறத்துல தான் நான் கட்டியிருக்கேன் அப்படின்னு இவங்க சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது கலர் மாறுற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஒரு நாள் பச்சை நிறத்துல, ஒரு நாள் சிவப்பு நிறத்துல தெரியுது. கண்டிப்பா உன்னுடைய கலசத்தை முருகர் வந்து அமர்ந்திருக்காருன்னு நினைக்கிறேன், ஒரு ஒரு நாளும் சித்து விளையாட்டு விளையாடிட்டு இருக்காரு அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்களாம். அது மட்டும் இல்லை, இவங்க வந்து ஊதுவத்தி ஏற்றி வச்சிருக்காங்க. அந்த ஊதுவத்தி பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாம் அந்த ஆறு போல வள ஆறு போல இருக்கிறத பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் வளைஞ்சி இருக்கிறத என்ன என்னென்னமோ நம்ம வந்து பார்த்துட்டோம். ஆனால் வேல் போல இருக்குமா? ரெண்டு ஊதுவத்தி ஏற்றிருக்காங்க, ஆனால் அதை அதை அழகாக அப்படியே வேல் போல அந்த காட்சி கொடுக்குது. அதை பார்த்து நான் ரொம்ப அசந்து போயிட்டேன், இப்படியெல்லாம் கூட நடக்குமா அப்படின்ற மாதிரி. ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு அற்புதங்கள் வந்து அவர் நிகழ்த்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மௌன விரதம் என்பது ரொம்ப ரொம்ப கடுமையான விரதம். அதுவுமே கூட இது மிகப்பெரிய விஷயம் என்னன்னா வீட்டில் இருக்கிறவங்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப ரொம்ப அவசியம்ங்க. இவங்களுடைய கணவர் வந்து அவங்க வேலைக்கு போகிறாங்க வராங்க, அதனால இவங்க வந்து சொல்லிட்டாங்க முன்கூட்டியே, நான் இப்படி இருக்க போறேன்னு சொன்னதுனால அவர் வந்து சரி உன்னுடைய விருப்பம் அப்படின்னு வந்து அவர் சொல்லிட்டாரு. இதை தாண்டி வீட்டில் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மாமியார் இருக்காங்க. மாமியார் வந்து கொஞ்சம் உடம்பு முடியாமல் இருக்கிறாங்க. இவங்க தான் கொண்டு போய் சாப்பாடு கொடுக்கணும் கொள்ளணும். அது மட்டும் இல்லாமல் இவங்க ரெஸ்ட் ரூமுக்கு, அதாவது பாத்ரூம் கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வர்றது இதுவுமே இவங்க தான் செய்யணும். இது இவங்க ரெண்டு பேர்கிட்ட இவங்க சொல்லிட்டு தான் இந்த விரதமானதை இவங்க ஆரம்பிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் நல்லபடியாக முடிஞ்சிருச்சு. மூணாவது நாள் என்ன நடந்துச்சு அப்படின்னா, பாரிஸ்ல இருக்கக்கூடிய கந்தக்கோட்டம் முருகன் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு வந்து இவங்க கிளம்பி போயிருக்காங்க. இவங்க சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் தான், அதனால வந்து கந்தக்கோட்டம் போயிட்டு வருவோம் அப்படின்னு சொல்லி போயிருக்காங்க. அங்கே சரியான கூட்டம். அந்த கூட்ட நெரிசல்ல வந்து பார்த்தீங்கன்னா சாமியை பார்க்கறதுக்கு இவங்க நின்றுட்டு இருந்திருக்காங்க. நல்ல தரிசனம், நல்ல அழகாக வந்து முருகனை பார்த்துட்டு இவங்க திரும்பி வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சாமி கிட்ட இருந்து வச்சிருந்த அந்த பூவெல்லாம் எல்லாருக்கும் வந்து பிரசாதமாக கொடுத்துருக்காங்க. ஆனால் இவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கு தெரியுமா? ஒரு ஆப்பிள் பழமும் ஒரு விபூதி பேக்கெட்டும் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. எல்லாருக்கும் வந்து பூ அந்த மாதிரி தான் கிடைச்சிருக்கு. ஆனால் இவங்களுக்கு கிடைச்சது விபூதி பேக்கெட்டும் ஆப்பிளும் தான் இவங்களுக்கு கிடைச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷம் என்னன்னா இவங்க வந்து பால் பழ விரதம் தான் எடுத்திருக்காங்க. அப்போ நம்ம உள்ளுக்குள்ள கொஞ்சம் பசியோட தான் இருந்திருக்காங்க. அப்போ வந்து முருகர் வந்து நீ பசியோடு இருக்கிற, இந்த அந்த பழத்தை சாப்பிடு அப்படின்னு சொன்ன மாதிரி இருந்ததுங்க எனக்கு அந்த பழம். அதே சமயம் அந்த பழம் சாப்பிட்ட அந்த ஆப்பிள் இது வரைக்கும் என் லைஃப்ல அப்படி ஒரு ஆப்பிள் நான் சாப்பிட்டதில்லை. அவ்வளோ ஒரு இனிப்புனா இனிப்பு, சர்க்கரை கிலோ கணக்கில் கொட்டினா மாதிரி ஒரு இனிப்புங்க. அப்படி ஒரு இனிப்பான ஒரு ஆப்பிளை நான் சாப்பிட்டதே இல்லை. அதை சாப்பிட்டுட்டு கிளம்பலான்னும் போது அந்த ஒருத்தவங்க வந்து ஒரு ஃபோட்டோ ஒன்று கையில் கொடுக்குறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலும் மயிலும் சேவலும் கலந்த ஒரு ஃபோட்டோ வந்து கையில் கொடுக்குறாங்க. இவங்க மனசுக்குள்ள ரொம்ப நாளாக அது ஆசையாக இவங்க நினைச்சிட்டு இருக்காங்களாம். ஏன்னா நம்ம வேல்மாறல் படித்தோம் அப்படின்னால வேலும் மயிலும் சேவலும் துணை அப்படின்றது மனசு மனசுக்குள்ள பதிஞ்சு போன ஒரு வாக்கியம் இல்லையா? இந்த மூணு கலந்த மாதிரி அவங்க கிட்ட ஒரு ஃபோட்டோவும் இல்லை அப்படின்னுட்டு இருந்தாங்க. அதனால அந்த கோவிலிருந்து எல்லாருக்கும் கொடுத்தாங்களாம். அதுல ஒரு ஃபோட்டோவா இவங்களுக்கும் வந்தது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம மனசுல இருக்கிற ஒரு ஒரு ஆசையும் இந்த விரத நேரத்துல வந்து எவ்வளவு அழகா அவர் பூர்த்தி செய்யறாருன்னு பாருங்களேன். ரொம்ப அற்புதமா நான்கு நாள் ஐந்து நாளும் வந்து நல்ல வெற்றிகரமா இவங்க பூஜையை முடிச்சிட்டாங்க. ஆறாவது நாள் சூரசம்காரம் இல்லையா? அன்னைக்கு இவங்க என்ன முடிவு பண்றாங்கன்னா, நாம இன்னைக்கு எப்படியாவது முப்பத்தாறு முறை சஷ்டி கவசம் நம்ம இன்னைக்கு படிச்சிடணும் அப்படின்னு வந்து இவங்க முடிவு பண்றாங்க. அதே சமயம் வந்து நம்ம படிக்க ஆரம்பித்தோம் அப்படின்னா சடனாக ஃபுல் டைம் ஒரு ஆறு மணி நேரம் வந்து அமர்ந்து படிக்க முடியல. ஏதாவது யாராவது வீட்டுக்கு வந்து போகிறாங்க, எதனா கேட்குறாங்க. அதே சமயம் வந்து அவங்களுடைய முடியாமல் இருக்கிற மாமியார் அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும், அவங்கள பாத்ரூம் கூட்டிகிட்டு போகணும், கூட்டிகிட்டு வரணும், இந்த மாதிரி வேலைகள்லாம் இருக்கிறதுனால காலை அப்படியே பிரிச்சுக்கிட்டாங்க. என்னென்னா ஒரு ஒரு மூணு முறை படிக்கிறது, நடுவில் ஏதாவது ஒரு வேலை இருந்தால் செய்துட்டு வர்றது, அதுக்கப்புறம் நடுவில் ஒரு ரெண்டு முறை படிக்கிறது, இப்படியே வந்து சாயந்தரம் ஒரு அஞ்சு மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி நான்கு முறை தான் அவங்களால படிக்க முடியுது. ஏன்னா அதுக்கப்புறம் வந்து நம்ம சூரசம்காரம் முடிஞ்சதும் நம்ம குளிக்கணும், வீடு துடைக்கணும், அதுக்கப்புறம் இவங்க இரவு இவங்க வீட்டில் இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு செய்யணும், இந்த மாதிரி வேலைகள் இருந்ததுனால முருகா மீதி இருக்கிறத நான் இரவு வந்து படிச்சிடுறேன் அப்படின்னு நினைக்கிறாங்க. இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு இப்போ சூரசம்காரெல்லாம் முடிஞ்சது, வீட்டில் டிஃபன் எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்தாலும் இவங்களால அதை கண்டினியூ பண்ணவே முடியல. ஏதாவது ஒரு தடங்கள் நமக்கு தான் வருதே, நம்ம என்ன நினைச்சாலும் நம்ம எவ்வளோ முயற்சி போட்டாலும் ஏதாவது ஒரு தடங்கள் வருது இல்லையா? இவங்களுக்கு இவங்களுக்கு வந்து அன்னைக்கு முடிக்க முடியாத ஒரு சூழ்நிலையும் உருவாகுது. என்ன முருகா எனக்கு இப்படி ஒரு சூழ்நிலை ஆயிடுச்சு, என்னால் படிக்கவே முடியலையேன்றத அது ஒரு குறையாவே அவங்களுக்கு மனசுக்குள்ள வந்து நின்றுருச்சு. மறுநாள் பார்த்தீங்கன்னா திருக்கல்யாணம். இவங்களுக்கு ரொம்ப நாள் ஒரு ஆசை என்னன்னா வடை பாயசத்தோட முருகப்பெருமானுக்கு வந்து நம்ம சாப்பாடு வந்து நெய்வேத்தியம் பண்ணணும்னு ரொம்ப வந்து ரொம்ப நாளாக இது ஒரு ஆசையாகவே இருந்துதான். வடை பாயசத்தோட முருகப்பெருமானுக்கு நம்ம படையல் போடணும் அப்படின்னு காலையில நேரமாக எந்திரிக்கிறாங்க. சமையலெல்லாம் சீக்கிரமாக முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு இலை தேடுறாங்க. அதாவது இலை போடலான்னு பார்த்தா இலை இல்லை, அதாவது வாழை இலை கிடைக்கல. அக்கம் பக்கம் அந்த மாதிரி தேடுறாங்க. கடைக்கு போனாலும் அந்த டைம்ல இவங்களுக்கு வந்து வாழை இலை கிடைக்கல. என்ன பண்றது, நம்ம இலை போட்டு சாப்பாடு போடணும் தானே ரொம்ப நாள் ஆசைன்னு பார்த்துக்கிட்டே இருக்கும்போது வாசல்ல பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் ஒன்று இருந்திருக்கு. இது நல்லா பெரிய பெரிய இலை. உங்களுக்கு என்னன்னா தேக்கு மர இலையை நம்ம எடுத்து சுத்தம் பண்ணிட்டு நம்ம இதில் வந்து பரிமாறிடணும் முருகருக்கு அப்படின்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு வந்து சுத்தம் பண்ணி அழகாக மூணு இலை போட்டாச்சு. வடை பாயசத்தோடு சாப்பாடு போட்டு முருகருக்கு நைவேத்தியம் பண்ணியாச்சு. இந்த தேக்கு மர இலையை பற்றி நான் சொல்கிறேன். என்னென்னா ஒரு சிலருக்கு தெரியுமா இல்லையான்னு தெரியல, அதுலேயும் சாப்பாடு சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் எங்கள் கிராமத்தில் நாங்கள் வந்து சாப்பாடு எங்கள் அம்மா ஆளுங்களுக்கெல்லாம் சாப்பாடு செஞ்சு கொண்டு போவாங்க. எங்கள் தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா தேக்கு மரம் இருக்கும். அப்போ சாப்பிட வரும்போது அவங்க எல்லாரும் ஆளுக்கு ஒரு இலையை உடச்சிட்டு வந்து சுத்தம் பண்ணி இப்படி கையில் வச்சுக்கிட்டு அழகாக அதில் சாப்பாடு போட்டு சாப்பிட்ருவாங்க. அதனால தேக்கு மர இலையும் நம்ம சாப்பாடுக்கு பயன்படுத்திக்கலாம். அது நல்ல இலை தான். அதனால ஏன்னா ஒரு சிலருக்கு தெரியாதுல்ல, அதனால சொல்கிறேன். இப்போ சஷ்டி விரதம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி தான் இவங்க வேல்மாறல் பூஜை நாற்பத்தி எட்டு நாள் அப்போ தான் முடித்தாங்க. நாற்பத்தி எட்டு நாள் முடித்த கையோட தான் இவங்களுக்கு வந்து அப்படியே ஆரம்பிக்குது சஷ்டின்றதுனால. இவங்களுக்கு என்னன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள் முடிஞ்ச உடனே கண்டிப்பாக ஒரு பத்து பேருக்கு நம்மளால முடிஞ்ச அன்னதானம் செய்யணும்னு நினச்சிக்கிட்டே இருந்திருக்காங்க. அதையுமே வந்து முருகர்கிட்ட சீட்டு எழுதி போட்டு கேட்டிருக்காங்க. முருகா நான் இப்போவே வந்து அன்னதானம் பண்ணிடட்டுமா, இல்லை இந்த சஷ்டி விரதம் முடிஞ்சதும் ரெண்டுத்துக்கும் சேர்த்தா மாதிரி நான் வந்து அன்னதானம் செய்யட்டுமா அப்படின்னு கேட்டதுக்கு, நீ வந்து எல்லாம் முடிச்சுட்டே நீ வந்து அன்னதானம் பண்ணு அப்படின்ற மாதிரி இவங்க சீட்டில் வந்திருக்கு. அதனால என்ன பண்ணுறாங்க, இவங்க திருக்கல்யாணத்தன்னைக்கு யோசிக்கிறாங்க. இவங்களுக்கு உடம்பு முடியல ஒரு பக்கம் இருந்தாலும் வந்து இன்னைக்கு எப்படியாவது நம்ம அன்னதானம் பண்ணிட்டா நல்லது, ஏன்னா திருக்கல்யாணம் நல்ல நாள் அப்படின்னாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லெமன் சாதம், தயிர் சாதம், மசால் வடை வந்து ஒரு இருபத்தி ஒரு பேருக்கு அழகாக சமைச்சு பார்சல் போட்டு ரெடி பண்ணி கட்டிட்டாங்க. டைம் பார்க்குறாங்க மணி ஒன்று. இவங்க எந்த கோயிலுக்கு போகிறாங்க அப்படின்னா வடபழனி முருகன் கோயிலுக்கு இவங்க கிளம்புறாங்க. மணி ஒன்றாகுது, சாப்பாடு ரெடி ஆயிருச்சு. எப்படி கோயிலுக்கு போகிறதுன்னு தெரியல. ஏன்னா இவங்க மெட்ரோ ட்ரெயினில் போயிடலாமா என்னன்னா ஒரு மணிக்கெலாம் கோவில் வந்து அங்கே நட சாத்திடுவாங்க. இவங்க திடீர்னு எடுத்த முடிவு இல்லையா அந்த சமைக்கணுன்றது, அதனால டைமிங் கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு. என்ன பண்ணுறதுன்னு யோசிக்கிறாங்க. இவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு ஸ்கூட்டியோட வந்து நிற்கிறாங்க. என்னக்கா அப்படின்னு அவங்க கேட்கும்போது, இந்த மாதிரி நான் கோயிலுக்கு போகணும், எப்படி போகிறதுன்னு தெரியலடின்னு இவங்க சொல்லும்போது வாங்கக்கா போகலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூப்பிடுறாங்க. அழகாக வண்டியோட வந்து நிற்குதான் அந்த பொண்ணு. இவங்களுக்கு வந்து சொல்ல வார்த்தையே இல்லை, முருகா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சாப்பாடுலாம் எடுத்துக்கிட்டு இவங்க கோயிலுக்கு போகிறாங்க. ஒன்னே காலுக்குலாம் கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆயிட்டாங்க. போனதை இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பிரசாதம் கொடுக்கணும்ல, கொடுத்து முடிச்சுட்டு தான் நம்ம சாமி பார்க்க போகணும். ஏன்னா ஒரு மணிக்கு க்ளோஸ் பண்ணிடுவாங்க. இவங்க கொண்டு போய் சாப்பாடு வச்சதுன்னு தான் பேராம். இவங்க முதல்ல வந்து வாங்குறது யாராவது பச்சை வேஷ்டி அந்த மாதிரி கட்டிட்டு வந்து வாங்கினா சந்தோஷமா இருக்கும்ல, நம்ம அந்த மாதிரி சொல்கிறதே இவங்க கேட்டிருக்காங்கல்ல அப்படி நினச்சிட்டே இருக்கும்போது ஒரு அம்மா ஒருத்தவங்க வந்திருக்காங்க. சேண்டல் நிறத்தில் ஒரு புடவை கட்டிட்டு ஒரு அம்மா வந்தாங்களாம். அப்போ இவங்க மனசுக்குள்ளே டக்குன்னு தோணுது என்னன்னா, இது ஏன் வள்ளி அம்மாவா இருக்கக்கூடாது, இன்னைக்கு வள்ளிக்கு தான் திருமணம், அப்படி இருக்கும்போது வள்ளி அம்மாவா இவங்களை நினச்சிட்டே நம்ம கொடுப்போம்னா அவங்க அழகாக கையேந்தி கேட்டிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சாப்பாடு ரெண்டு பார்சல் தான் கையில் கொடுத்து தான் ஞாபகம் இருக்கும். மற்றபடி எப்படி போச்சு அந்த இருபத்தி ஒரு பார்சல்னு எனக்கு தெரியல. கொடுத்து வேணா ஒரு செகண்டில் கொடுத்து முடிச்சாச்சு. இப்போ அடுத்தது என்னென்னா சாமி பார்க்க போகணும். சாமி பார்க்கறதுக்கு கியூவில் போய் நின்றுட்டாங்க. எல்லாம் க்ளோஸ் பண்ணிக்கிட்டே வராங்க. இவங்க தான் கடைசி தரிசனமாக அன்னைக்கு ஒன்றரை மணிக்கு நட சாத்தி இருக்கிறாங்க. இவங்க தான் கடைசி தரிசனமாக இவங்க பார்த்த கையோட ஸ்க்ரீன் போட்டாச்சா. ஒன்று ஒன்றும் உனக்காக தான் நான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இவங்க சொல்கிற ஒரு ஒரு விஷயமும் நீ வருவேன்றதுக்காக நான் காத்துக்கிட்டு இருந்தேன், உனக்காக தான் இந்த விஷயத்த நான் பண்ணுறேன். எவ்வளோ ஒரு ஒரு விஷயமும் அவங்க சொல்லும்போது அதை உணர்றாங்கல்ல, உணர்ந்தவங்களால மட்டுமே இதை வந்து சரியாக புரிஞ்சுக்க முடியும்னு நினைக்கிறேன். மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய வடபழனி முருகரை கண்ணார நல்லா தரிசனம் பண்ணிட்டு இவங்க வெளியே வராங்க. ஸ்க்ரீன் போடுறாங்க. அர்ச்சனைக்கு தேங்காய் கொண்டு போயிருக்காங்க. அதை வந்து உற்சவர்கிட்ட தானே உடைப்பாங்க. உற்சவர்கிட்ட உடைச்சிட்டு அப்போ வந்து மனசுக்குள்ளேயே அவங்க நினைக்கிறாங்க என்னன்னா, இந்த வேல் வந்து அவருடைய பாதத்தில் வச்சு கொடுக்கணுமே, இதை நம்ம எப்படி கேட்கறது, எப்படி நம்ம சொன்னாதானே அது நடக்கும், இவங்களால பேச முடியாது, என்ன பண்ணுறதுன்னும் போது. ஆனால் அவங்களோட கூட வந்தவங்களுக்கு இந்த விஷயம்லாம் புரியுது. அவங்க கொடுக்கா நான் வாங்கி வச்சு தரேன் அப்படின்னு சொல்லி இவங்க வாங்கி தயக்கத்தோட என்ன சரியான கூட்டம், அவ்வளோ கூட்டத்துலேயும் நம்ம குட்டி வேலவனை அவங்க கையில் கொண்டு போயிருக்காங்க. அவங்க எங்கே போனாலும் கொண்டு போவாங்களாம். அந்த குட்டி வேலவனை கொண்டு போயிருக்காங்க. சாமி இதை பாதத்தில் வச்சு தர முடியுமா அப்படின்னு கேட்டதுக்கு அழகாக வச்சு கொண்டு வந்து வரும்போது வரலையோட வேல் வந்து கொடுத்துருக்காங்க. இவங்களுக்கு வந்து அளவில்லாத மற்றற்ற மகிழ்ச்சி இவங்க. ஆனால் என்னன்னா இவங்களால திருக்கல்யாணம் பார்க்க முடியல, அந்த டைமிங்லாம் மிஸ் ஆயிடுச்சு. எங்கேயுமே இவங்க திருக்கல்யாணம் பார்க்கவே இல்லை. குறையாவே மனசுக்குள்ளே நின்றுடுச்சு. இதுக்கு மேலே அவங்களால வீட்டுக்கு பக்கத்தில் இருக்க கோவில் அந்த மாதிரி எங்கேயும் போக முடியாது. அதோட வீட்டுக்கு வந்து நான் சாப்பிட்டுட்டு என்னுடைய விரதத்தை வந்து நான் முடிக்கிறேன். திருக்கல்யாண நாள் இப்படி தான் போயிடும் போல இருக்கு, இவ்வளோதானா அப்படின்னு நினச்சிட்டே இருக்கும்போது மாலை நேரத்தில் ஒரு எட்டு மணி போல் இவங்க வந்து வீட்டில் விளக்கேற்றிருக்காங்க. அப்போ என்னன்னா மனசுக்குள்ளே வந்து இவங்க சிவன் சுரூபமாக வந்து மனசுக்குள்ளே நின்று என் கோவிலுக்கு வா வான்ற மாதிரி ஒரு எண்ணம் வந்து உணர்வு வந்துக்கிட்டே இருக்கு. இவங்க இந்த நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இவங்க நாற்பத்தி எட்டு நாட்கள் வேல்மாறல் படித்தாங்க இல்லையா, அந்த நாற்பத்தி எட்டு நாட்களும் இவங்க சிவபுராணமும் படிச்சிருக்காங்க. இவங்களுக்கு சிவன் மீது மிகப்பெரிய ஒரு அபரிவிதமான ஒரு பற்று உண்டு. சிவபெருமானுக்கும் இவங்க மீது ஒரு பற்று உண்டு. நிறைய விஷயம் அவங்க சொல்லும்போது அதை நான் உணர்ந்தேன். அப்படிதான் வந்து என்னை பார்க்கவா என்னை பார்க்கவான்னு நைட்டு எட்டு மணிக்கு ஒரு உணர்வு வந்து வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ திடீர்னு தோணுது, அவங்க வீட்டுக்கு பக்கத்தில் கூடிய ஒரு சிவன் கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா பள்ளியறை பூஜை வந்து நடக்கும். என்னவோ தெரியல, நமக்கு இந்த ஒரு உணர்வு, அப்பா கூப்பிட்டுக்கிட்டே இருக்காரு, நம்ம போயிட்டு வந்துருவோம் கிளம்புறாங்க. ஆனால் கையில் வந்து எதுவுமே இல்லை, அதான் கண்டிப்பாக பால் பழம் ஏதாவது கொண்டு போகணும், இல்லைன்னா பூவாவது கொண்டு போகணும். அவங்ககிட்ட எதுவுமே இல்லையேன்னு யோசிக்கும் போது இவங்க கொஞ்சம் ஒரு அரை முழம் மல்லிகைப்பூ வாங்கி கட்டி வச்சிருக்காங்க. அந்த மல்லிகைப்பூ எடுத்துக்கிட்டு இவங்க வந்து கோயிலுக்கு உள்ளே போகிறாங்க. போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது, பக்கத்துலேயே தான் பார்த்தீங்கன்னா முருகர் வள்ளி தேவானையோட ஒரு சன்னதியும் உண்டு. இவங்க போனது எட்டு மணின்றதுனால ஸ்க்ரீன் போட்டாச்சு. திருக்கல்யாணம் இன்னைக்கு பார்க்கல, அந்த வருத்தமும் மனசுக்குள்ள இருக்கு. அதை தாண்டி தான் இவங்க வரணும். சரி கொஞ்சம் கிட்ட போய் நின்று ஸ்க்ரீன்லேருந்து எட்டி முருகர் முகத்தையாவது நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க உள்ளே போயிருக்காங்க. ஸ்க்ரீன் கிட்ட இவங்க போயிருக்காங்க. அப்போ திடீர்னு ஒரு ஐயர் ஒருத்தர் வந்திருக்காரு. வந்து இவர் என்ன பண்ணாரு, ஸ்க்ரீனை விலக்கிட்டு ஒரு தீபம் ஏற்றி ஆரத்தி காமிச்சிட்டு இவங்க கையில இருந்த மல்லிப்பூவை எடுத்து வள்ளி அம்மாவுக்கு வச்சுட்டு இவங்களுக்கு தீபாராதனையை இவங்களுக்கு காமிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து சொல்ல வார்த்தையே இல்லை, கண்ணீர் மல்க நன்றி மட்டும்தான். ஸ்க்ரீன் போட்டாச்சு அப்படின்னா திரும்பவும் அதுக்கு ஓப்பன் பண்ண மாட்டாங்க, விளக்கேற்ற மாட்டாங்க, தீபாராதனை காமிக்க மாட்டாங்க. இது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அவங்களுமே சொல்கிறாங்க, நான் சும்மா அப்படி வந்து ஓரத்தில் நின்று சாமியை கும்பிட்டுட்டு வந்துருவோன்னு தான் போனேன். ஆனால் அவர் என்ன நினச்சாருன்னு எனக்கு தெரியல. அழகாக எனக்கு வந்து அந்த தீபம் ஏற்றி ஆரத்தி காமிச்சிட்டு திரும்பவும் அந்த தீபத்தை அணைச்சிட்டு ஸ்க்ரீனை போட்டு மூடிட்டு அவர் கிளம்பிட்டாரு. எனக்கு மட்டுமே அந்த ஆரத்தி நடந்தது. என் மனசுக்குள்ளே இருந்த அந்த வருத்தத்தை என் முருகன் வந்து போக்கிட்டான் அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு அவங்க சொல்லும்போது. அதை முடிச்சுட்டு இவங்க சிவன் சிவன் பார்க்கறதுக்காக போகிறாங்க. அழகாக ஒரு பல்லக்கில் ராஜா போல வராராம். சிவபெருமான அழகாக தூக்கிட்டு வராங்க. அந்த பல்லக்கு வந்து இப்படி கிராஸ் பண்ணி போகுது போல. இவங்க நிற்கும் போது அந்த இடம் கிராஸ் பண்ணும்போது சிவன் மேலே வச்சிருந்த பூ அப்படியே சரிஞ்சு இவங்க கிட்ட வந்து விழுந்திருக்கு. இவங்க அதை எடுத்து சாமி கிட்ட கொடுக்கலான்னும் போது ஐயர் சொல்லிட்டார், இது உங்களுக்குன்னு சிவபெருமான் கொடுத்தது, அதை நீனே வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாராம். கை நிறைய இவங்க வச்சுக்கிட்டு அழகா பள்ளியறை பூஜையை இவங்க பார்த்துட்டு வந்திருக்காங்க. சிவன் வேறில்லை, முருகர் வேறில்லை, இரண்டு பேருமே ஒரே ஜோதி சுரூபம் தான். சிவபெருமானை ரொம்ப நாளா வணங்கிட்டு இருக்கேன், திடீர்னு எனக்கு முருகரை வணங்குறதுக்கு மனசு வர மாட்டேங்குதுங்க அப்படின்னு நீங்க சொல்றீங்க. நீங்க ரெண்டு பேரையும் பிரிச்சு பார்க்காதீங்க, ரெண்டு பேருமே ஜோதியின் சுரூபம் தான். அதனால வந்து இவங்க தொடர்ந்து இந்த நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறையில சிவபுராணமும் படிச்சிருக்காங்க பாருங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம் இல்லையா? இதை பாக்குற நீங்களுமே பாக்குற நீங்களும் சிவபுராணம் படிங்க. சிவபுராணத்தோட சேர்ந்து படிக்கும்போது ரெண்டு தெய்வத்தோட அருளும் வந்து உங்களுக்கு கிடைக்கும்ன்றது ரொம்ப நிதர்சனமான உண்மையா இருக்கு. இந்த வீடியோ பதிவுல நான் ரெண்டு பேருக்கு நடந்த அற்புதம் வந்து சொல்லணும் அப்படின்னு தான் ஆரம்பிச்சேன். ஆனா இவங்களோட அற்புதம் சொன்னதே நமக்கு கிட்டத்தட்ட பதிமூணு நிமிஷத்துக்கிட்ட மேல வந்துருச்சு. அதுக்கப்புறம் அவங்களோட அற்புதமும் போட்டா சரியாவே பார்க்க மாட்டீங்க, நிறைய பேர் ஸ்கிப் பண்ணிடுறீங்க. அதனால இவங்களோட பதிவை நம்ம நாளைக்கு பார்ப்போம், சரிங்களா? அது மௌன விரதம் இருக்கிறது மூலமா என்னென்னலாம் நமக்கு நற்பலன்கள் உண்டு, உடல் அளவுலையும் மனசளவுலையும் ஆன்மா ரொம்ப ரொம்ப புனித தன்மையும் தூய்மை அடையுமா மௌன மௌன விரதம் இருந்தா. நம்முடைய சுயநலமும் அதுல மிகப்பெரிய ஒரு பங்கா இருக்குன்றதுனால இந்த மௌன விரதம் கண்டிப்பா மாதத்துல ஒரு முறையாவது இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சிலர் வாரத்துல ஒரு நாள், அது செவ்வாய்க்கிழமை அல்லது வியாழக்கிழமை அப்படின்னு தேர்ந்தெடுத்து இருப்பாங்க, அதுவுமே கூட நல்லது. ஏன்னா வியாழக்கிழமை என்று குருமார்களுக்கு இருப்பாங்க, செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமானுக்காக இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. மௌன விரதம் ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த விரதமும் கூட. அதாவது
இந்த பதிவுடைய தொடர்ச்சியை நம்ம நாளைக்கு பார்ப்போம். அதனால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் என்ற பெல் பட்டன் அழுத்தி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் நாளைக்கு நான் போடக்கூடிய வீடியோ பதிவு உங்களை வந்து சென்றடையும். இந்த பதிவு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.